இன்றைக்கி பரஞ்சோதி பாபாவோட ஈவெண்ட், நம்ம அந்த ஈவெண்ட்டுக்காக போகிறோம். நம்ம வந்து ஈவெண்ட் விஷயமாக போயிட்டு இன்றைக்கி நாளைக்கு ஃபுல்லாக பிளாக் பண்ண போகிறோம். மெயினாக பிளாக் தான் பிளாக் பண்ணிவிட்டு ஐயாவை கும்பிட்டுட்டு குரு பூஜைக்காக கிளம்பி போயிட்டு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்ன ஈவெண்ட்னா, ஐயாவுக்கு எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து நாங்கள் வந்து வருவோம். பரஞ்சோதி பாபா எங்கள் குரு, அவர் தான் வந்து என்னோடய குரு. அவர் வந்து வருஷம் வருஷம் குரு பூஜை நடக்கும். இந்த வருஷம் குரு பூஜைக்கு வந்திருக்கேன். எப்பயுமே வந்து நான் தங்குற ரூம் இந்த ரூம் தான். இந்த ரூமில் தான் எப்பயுமே இருப்பேன். இந்த ஆப்போசிட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வருஷம் வருஷம் நான் இந்த ரூமில் தான் தங்குவேன். இந்த வருஷமும் அதே சேம் ரூம், அதே நம்பர், அதே இடத்துல தான் வந்திருக்கேன். இப்போ ஐயா பூஜைக்கு போக போகிறோம். இப்போ இன்னும் ஒரு 1 ஹவரில் வந்து அந்த பூஜை கிட்ட போக போகிறோம். இதை ஒரு ஃபுல் பிளாகாக போடுறேன். இந்த வாட்டி அங்கே நடக்க போகிற ஃபுட்டை பற்றி நிறைய விஷயம் போட போகிறேன். எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க, ஐயாவுக்கு என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, நான் நிறைய வீடியோ போடுறேன். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Suresh vlogs, TC events, Tamilini catering எல்லாமே வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆர்டர்ஸ் எதனா இருந்தால் கண்டிப்பாக வந்து கால் பண்ணி சொல்லுங்கள். என்னோடய நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களுக்கு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கீழே என் காண்டாக்ட் நம்பரும் டிஸ்பிளே பண்ணுறேன். கண்டிப்பாக கால். வல்லத்தோட என்ட்ரன்ஸ் இதுதான். இங்கேருந்து தான் கோயிலுக்கு போகிற ரூட்டு, வல்லத்துக்கு உள்ளே போகிற ரூட்டு, ஐயா கோயிலுக்கு போகிற ரூட்டு. வடபழனி சித்தர் பரஞ்சோதி பாபாவின் செல்லும் வழி. ஐயாக்காக எல்லா இடத்துலையும் குரு பூஜை வச்சுருக்காங்க. ஐயாவோட குரு பூஜை வந்து இது 14வது வருஷம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 8வது வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு 7வது 8வது வருஷம். 8 வருஷமாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து ஒரு நடுவில் ஒரு 2 வருஷம் என்னால் வர முடியல, தவிர்க்க முடியாத காரணம். இந்த வருஷம் குரு பூஜையை ஒரு நல்ல வீடியோ பண்ணி போடணுங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து ப்ளாகாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐயாவை பற்றி ஒரு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பழனி ஸ்ரீ பரஞ்சோதி பாபாவின் இதுதான் வந்து ஜீவசமாதி இடம். அவரோட என்ட்ரன்ஸில் தான் நாம் நிற்கிறோம். இதுக்கப்புறம் உள்ளே போக போகிறோம்.
நெட்வொர்க் கொஞ்சம் தூரம் தள்ளி போகும்போது ஏர்டெல்லாக மாறுது, நார்த் இந்தியா போகும்போது ஜியோவாக மாறுது இப்படின்னு நம்ம கேட்குறோம்.
அதுதான் குருவோட ஜீவசமாதி இடம். ஐயா இங்கே தான் வந்து இது பண்ணாங்க, அவரோட கோவில்.
அந்த மாதிரி they are the towers of the divine sky. நம்ம எல்லாருமே ஒண்ணுன்னு காட்ட வந்தவங்க.
சிவமணி இது வருஷம் வருஷம் ஐயா அதை வந்து ப்ளே பண்ணுவார். இதுதான் நம்ம டிபார்ட்மெண்ட். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம பிளாக் தான் பண்ண வந்திருக்கோம். ஐயாவோட சமைக்கிற இடம் வந்து நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. மைசூர் பாக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது.
வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. டெக்கரேஷன் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அழகாக பண்ணியிருக்காங்க. இப்படி அரைச்சி வச்சுருக்காங்க. காலில் வடை மதியத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கும் காலைல டிஃபனும் ரெடி பண்ணிட்டாங்க. ஐயா கோவிலில் காலைல டிஃபன் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இது மதிய காய்கறியெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறது வந்து மதிய சாம்பார் இதுக்காக காயெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. காஃபி டீ போட பால் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சரியாக காலையிலே டிஃபனுக்கான பொங்கல் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு அண்டா ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காங்க. சுமாராக எனக்கு தெரிஞ்சு வந்து 20 கிலோ வந்து பண்ணியிருப்பாங்க. இதை 20-22 கிலோ பண்ணியிருப்பாங்க. கிச்சன் வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஐயா புண்ணியத்தில் அடுத்து நம்ம இந்த மாதிரி தான் ஒரு கிச்சன் ரெடி பண்ணணும். சூப்பரான ஒரு மாஸ் கிச்சன் ரெடி பண்ணணும்.
ரெண்டு கவர் அதை பாரு. பக்கத்துலேயே விட அப்படியே.
இவ்வளோ நேரம் பார்த்தது பரஞ்சோதி பாபா கோவிலோட மொத்த கதை. பெல் பட்டன் அழுத்துங்க, ஃபாலோ பண்ணுங்கள் சுரேஷ் வ்ளாக்ஸை.